அருகில் வந்து அமர்ந்த சிவாஜி, பாட முடியாமல் திணறிய பி. சுசீலா, என்ன நடந்தது தெரியுமா? 1967ஆம் ஆண்டு நாகராஜன் இயக்கத்தில் வெளியான படம் திருவருட்செல்வர் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டது. அந்த திரைப்படத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் நடித்துள்ளார். மேலும் அந்த படத்தில் பாடகர்கள் என அனைவரிடமும் அன்போடு பழகும் குணம் கொண்டவர் என்றாலும் சில சமயங்களில் அவரின் அபரிதமான அன்பின் காரணமாக தங்கள் பலர் தங்கள் வேலையை சரியாக செய்ய முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் பாடகி பி. சுசீலா ஒரு சம்பவத்தை பகிர்ந்துள்ளார். கிளாசிக் சினிமாவில் முன்னணி பாடகிகளில் ஒருவராக திகழ்ந்த பி. சுசீலா பல முன்னணி நடிகைகளுக்கும் தனது இனிமையான குரலின் மூலம் வெற்றியை கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆர், சிவாஜி, முத்துராமன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்களிலும் பாடல்களை நடிகைகளுக்கு பாடியுள்ளார் பி. சுசீலா அவர்கள். அவரது பாடல்களை ரசிக்க தனி ரசிகர்கள் பட்டாளமும் அப்பொழுது உண்டு. 1967ஆம் ஆண்டு நாகராஜன் இயக்கத்தில் வெளியான படம் திருவருட்செல்வர் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி, முத்துராமன், பத்மினி, கே.ஆர். விஜயா, நாகேஷ் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். மகாதேவன் இசையமைத்த இந்த படத்திற்கு அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பாடல்களையும் எழுதியுள்ளார். 11 பாடல்கள் கொண்ட இந்த படத்தில் 7 பாடல்களை டி. எம். சௌந்தரராஜன் அவர்கள் பாடியுள்ளார். 2 பாடல்களை பாடகி பி. சுசீலா அவர்கள் பாடியுள்ளார். இந்த படத்தில் இடம்பெற்ற மன்னவன் வந்தானடி பாடல் இன்றும் வரை ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை தான் பெற்று வருகிறது. ஒரு பாடலாக அமைந்திருந்தாலும் இந்த பாடல் பதிவு நடைபெற்ற பொழுது சிவாஜியும் பங்கேற்றார். அப்பொழுது அனைவரிடமும் அன்பாக பழகும் சிவாஜி இந்த பாடல் பதிவின் பொழுது பி. சுசீலாவின் அருகில் அமர்ந்துள்ளார் என்றும் சிவாஜி அருகில் அமர்ந்ததால் பாட முடியாமல் திணறியுள்ளார் பி. சுசீலா. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துள்ளார். பாடலில் வரும் சிவாஜி அருகில் இருக்கும் பொழுது பாட முடியாமல் பல டேக்குகள் வாங்கியுள்ளார். அதற்கு பிறகு மெதுவாக வெளியில் வந்து இயக்குனர் உள்ளிட்ட சிலரிடம் அவரை வெளியில் அழைத்து கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் என்னால் சரியாக பாட முடியும் என்று கூறியுள்ளார். இதனால் சிவாஜி கணேசன் அவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளார். தான் இருப்பது உங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறதா என்று கேட்டபொழுது சிரித்தபடியே நீங்கள் இருப்பது எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றும் சிரித்தபடியே பி. சுசீலா அவர்கள் தெரிவித்துள்ளார்.